Hello friends, welcome to Pondy Trendz. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம பாண்டி ட்ரெண்ட்ஸில் ஒரு சூப்பரான ரெசிபி வீடியோட இன்றைக்கி நான் வந்திருக்கேன். மட்டன் நிறைய பேருக்கு அடிக்ஷனாக இருக்குது இப்போ இருக்கிற காலகட்டத்தில். ஸோ அப்படி அடிக்ஷனாக இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு தடவை மந்தாகினி மட்டன் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் இதை மட்டும்தான் செய்வீங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்க மட்டனை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 1/4 கிலோ பக்கம் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பெரிய தக்காளியை நல்லா கையால் இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு, மட்டனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இதெல்லாம் போட்டு கலந்து விட்டுட்டு மட்டன் லைட்டாக முழுகிற அளவுக்கு தண்ணி, நான் இன்றைக்கி அரை கப் போல் தண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம், தண்ணி அதிக தேவையில்லை. அதனால் திட்டமாக ஊற்றி இந்த மாதிரி கலந்து விட்டு மூடி போட்டு எத்தனை விசில் நீங்கள் நார்மலாக வேக வைப்பீங்களோ அத்தனை விசில் வேக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பேனில் மந்தாகினி மசாலா ரெடி பண்ணலாம். மட்டன் வேகிறதுக்குள்ளே ஒரு பேனில் 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது கூட 1/4 ஸ்பூன் போல் கருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் போல் நார்மல் சீரகம், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சீரகம் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு கடுகெல்லாம் படபடன்னு வெடித்து வரணும். அந்த மாதிரி வெடித்ததுக்கு அப்புறமா 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்த்துக்கலாம். தனியா லைட்டாக ஹீட் ஏற வரைக்கும் வச்சுட்டு ஆற வச்சு நல்லா உரலில் வச்சு இடிச்சுக்கோங்க. இப்போ மட்டன் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம தாளிப்பு போட்டுக்கலாம். அதே பேனில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் சூப்பராக இருக்கும். ஒரு 30 பல்லு போல் பூண்டு நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து பூண்டு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா வேக வச்ச மட்டனை அப்படியே தண்ணியோடு சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டம்ளர் அளவு குறைஞ்சிருக்கு, நல்லா சுண்டிடும், பரவாயில்ல. ஸோ இதை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு காரத்துக்கு ஏற்ப தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் இல்லை அந்த ஸ்டேஜில் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வச்சிங்கன்னா மட்டன் நல்லா அந்த தண்ணியெல்லாம் இழுத்துக்கிட்டு ஜஸ்ட் ஒரு 90% அளவுக்கு தண்ணி சுண்டுற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறமா நாம் இடித்து வச்சுருக்க மணமணக்கும் மந்தாகினி மசாலா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அப்படி மழை சாரல் மாதிரி போட்டு விடுங்க. போட்டு நல்லா கலந்து பெரட்டி விடுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் பெரட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த மசாலா ஃபுல்லாக அந்த மட்டனில் கோட்டாகி அப்படியே சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த மாதிரி பாருங்கள், எனக்கு பேசும்போதே நாக்கில் எச்சி ஊறுது. அந்த அளவுக்கு செம ஃப்ளேவர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இது பண்ணும்போதே எனக்கு அவ்வளோ டெம்டிங்காக இருக்குது. அவ்வளோதான், இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஃபைனல் ஸ்டேஜாக நம்ம ஒரு அரை எலுமிச்சை பழம் இதில் நல்லா புழிஞ்சு விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு கிளறு கிளறிக்கலாம். அவ்வளோதான், செம டேஸ்டியான மந்தாகினி மட்டன் மசாலா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.